கோட்டப்பாடியில் அமைந்துள்ள தெய்வங்கள் விநாயகர் கடவுள், மாகாளியம்மன், மங்கையம்மன், மாரியம்மன், கருப்பணசாமி, காவல் தெய்வமான தெய்வம் எல்லாம் சேர்ந்து இந்த கும்மியாட்டம் சிறப்பாக சிங்கம் போல சீறி விளையாடும், மான் போல துள்ளி விளையாடும் உருவனையாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆ சரிம்மா. இங்கு பயின்ற மிகச் சிறப்பான முறையிலே பயிற்சி பெற்ற வள்ளி தெய்வத்திற்கு நமது Kantha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியரான பெரலக்காட்டு வலசு சின்னக்குட்டி மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
மாமா என்ன கொஞ்சம் பின்னாடி வைங்க, உள்ள பின்னாடி வைங்க.
கார்த்தினா ஒரு பின்னாடி இருக்கிற நான் தெரியுமா?
நாங்கள் எடுத்தா போதும், நீ எடுத்தேன்னு எடுக்காட்டி என்ன ஏன் சுத்து? ஏ மாமா இங்க தங்கம் இங்க பாரு, தங்கம் மாமா இங்க பாருங்க, மாமா இங்க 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 பாருங்க, தங்கம் இங்க பாரு. கண்ணு மூடிட்டு தொலைவு.
அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் அருமை மாமா சண்முக மாமா அவர்களால் இப்பொழுது அடுத்த குழந்தைக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
மாமா அதை பார்த்துட்டு விடுங்க, பார்த்துட்டு விடுங்க மாமா. மாமா கொஞ்சம் தள்ளிங்க. ஆடா மாமா அப்படியே இங்கே பாருங்க, தங்கம் இங்கே பாருங்க
காலத்தின் அருமை கருதியும் நமது Kantha Sasti கலைக்குழுவின் Vallikummi ஆட்ட நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
மாமா.
சரி.
ஹலோ ஹலோ அண்ணா.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, காராளங்கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளங்கதை படிப்பேன் திக்சினங்கள் வராமல், காராளங்காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளங்காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது.
ஆ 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 ஆ.
சுருக்கமாய் சொல்லி வைத்து குற்றம் குறைகள் ஏதேனும் இருப்பின் சுற்றத்தார்கள் அனைவரும் ரசித்து மன்னிப்பீர்கள் என்ற வேண்டுகோளுக்கு இணங்க வள்ளியம்மன் தன்கதையை வையத்தில் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரங்கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கு இணங்கவும் நமது Kandha Sasti கலைக்குழுவின் Vallikummi நிகழ்ச்சியானது இது துவங்குகிறது. அது சமயம் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு குற்றம் குறைகளை மன்னித்து ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு பொன்னான கைதட்டை கொடுத்து ஊக்கப்படுக்குமாறு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை எழுதி ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை குருவே
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி விநாயகரே எங்கள் முக்கண்ணாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கள் சக்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாளவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கைமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மரத்தடியில் எந்த அரசாடி நாயகா முன்னாடவாய்.
அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மாவளி சீரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே, நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
ஆடேது பார்க்குமி அன்னம் போலே அசையும் அம்மாக்களில் சாரங்கை.
ஒரு நாளே நான் வரவே.
பாட வச்ச உங்களை பல நாடு நான் வாரவே.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடல்கள் ஆட்டம் வைத்தோம். சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம். கூடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம். ஆடு மயிலேறி ஏறிய வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா. இது வேலையப்படி ஆதாரிப்பாய் முருகா. ஆறு போகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன். இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா. மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஐயா பாலானி எல்லாம் தாயா வந்தவனே ஆறுமுக வேளாவனே நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா. சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் தேரான வாழை தோட்டம் என் கண்களே பேர் விளங்கும் வாழை தோட்டம். வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன் என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
சரி வாங்க வாங்க, நீங்க ரெண்டு பேரும் போடுங்க.
கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
அவரை வேட்டி கீழே இறக்கி விட சொல்லுங்க. டான்ஸ் ஆடுற வேட்டி கீழே இறக்கி விட சொல்லுங்க.
சக்தியோ மயாவளே மாயே எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி. வள்ளி கதை நான் படிக்க வாக்கு பிரித்த வேணும் தாயே. உடுக்கை பிறந்தாதம்மா இந்த உத்ராட்சோ எல்லாயிலே தேவி.
கோடி முட்டு கண்ணழகி மாறே, கோடாலி பல்லழகி தாயே.
கரகம் பிறந்தாத மாமாரே கண்ணானூர் எல்லாயிலே தேவி.
ஓடி வச்சோ எங்கூரு தேவா, உங்களை ஒரு நாளும் நான் மறவேனையா.
பாட வச்ச குருவே தேவா, பல நாளும் மாணரியனையா.
அழகோவே வந்ததம்மா மாறு, அந்த அயோத்தி நகர் பட்டினம்மா தாயே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே தானே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே, நன்னம் தானே நானே நன்னே நானா.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா, தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தங்கையாரே தஞ்சவல்லி சரித்திரத்தை கேளு, காலம் சகாமத்தை தட்டி அசைந்தாடு.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா, தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தாளம் வீட்டில் தம்பூவீணை தாளம் பிசைந்தால் தனி முகவீணை.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா, தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கொம்புக்கு தாலி புல்லாங்குழலூர கொடிவிழி சூழி கொடமைகளாட.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா, தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
சொல்லும் வந்த கும்மிரண்டில் சொக்கு முற்றம் இருந்தால் சுப்பிரமணிய கலையனாக சூரியனே பொறுப்பு.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா, தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஒப்பரியும் மேடை சந்தானம் கூடாய் ஊர் முழுதும் பாடை.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா, தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
முக்கண்ணா பெற்றெடுத்த முத்து பகவானே, முக்கணியில் சக்கரத்தை எப்ப வைப்பேன். ஆறுமுகமான பொருள் அருள வேண்டும். ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே. வேதம் முதலொரு தையதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.